பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறப்புக்குரிய துவாவை தான் சொல்ல போறேன். அதுவும் இந்த சிறப்புக்குரிய நாள்ல இந்த துவாவை ஓதுங்க. இதை கொண்டு நீங்கள் அடையக்கூடிய பலன் அப்படிங்கிறது மிகவும் உங்க கற்பனைக்கு கூட எட்டாததாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த உம்மத்திற்கானதுன்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்தது. மாஷா அல்லாஹ், எத்தனையோ நபிமார்கள் இருக்காங்க, எத்தனையோ துவாக்கள் அவங்களால ஓதப்பட்டிருக்கு. அதுல நம்ம உம்மத்துக்கு இதுன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் யூனுஸ் நபியுடைய துவாவை தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை சொல்றேன். நான் சொல்ற மாதிரி நீங்க ஓதணும். முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா, இந்த அமலை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து அல்லாஹ் இடத்துல மனசுல முறையிட்டுக்கோங்க. யா அல்லாஹ், இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கேன், இந்த சிரமத்துல நான் சிக்கியிருக்கேன். அது காசு கஷ்டமா இருக்கலாம், இல்ல குடும்ப கஷ்டமா இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு தடுங்கலாகி கொண்டே போலாம். அது எதுவா இருந்தாலும் அதை நீங்க வந்து மனசுல முறையிட்டுக்கோங்க. ஏன்னா முதல்ல நீங்க வந்து அதை முறையிடும் போது உங்களுக்கு அந்த எண்ணம் எல்லாம் வந்து எந்த அமல் வந்து நம்ம செய்யறோமோ அந்த காரியத்தை பொறுத்துதான் அதனுடைய பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால நீங்க அந்த ஒரு தேவைக்காக எந்த ஒரு கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்துக்காக நீங்க வந்து யோசிச்சுட்டு இதை செய்யும் போது அதுல ஒரு நல்லது நடக்கும். நம்ம எதையுமே யோசிக்காம செய்யறோம்னா நமக்கு ஒரு நல்லது நடந்தா கூட அது அல்லாஹ் நமக்கு நல்லது காட்டியிருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு சுமூகமாகணும் நான் நியத்து வச்சுட்டுதான் இந்த அமலை ஆரம்பிச்சேன். அந்த விஷயம் அடுத்த நாளே எனக்கு என்னாச்சு, சுமூகமாச்சு. அதனாலதான் சொல்றேன், முதல்ல நியத்து வச்சுக்கணும். அதுக்கு பிறகு 11 முறை சலவாத்து ஓதிக்கோங்க. எந்த சலவாத்து வேணா ஓதலாம். 11 தடவை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா சலவாத்து இந்த நாள்ல ஓத வேண்டிய ஒரு சிறப்புக்குரிய அமலு. இந்த நாள் வந்து அல்லாஹுடைய தூதரிடத்துல சலவாத்து காண்பிக்கப்படும். இன்னும் அதன் காரணமாக நமக்கு பதில் சலாம் கிடைக்கும். இன்னும் இதை ஓதுவதின் மூலமாக 10 மடங்கு அல்லாஹுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க 11 முறை சலவாத்து ஓதுவது அல்லாஹ் உங்கள் மீது 110 முறை அருள் புரிவான். சுபஹானல்லாஹ். பாவங்கள் மன்னிக்கப்படும், தரஜாக்கள் உயர்த்தப்படும், நன்மைகள் கணக்குல வந்து அதிகமாக எழுதப்படும். அதனால 11 முறை சலவாத்து ஓதுங்க. அதுக்கப்புறம் 11 முறை அஸ்தோஃபிருல்லா ஓதுங்க. பாவம் மன்னிப்பும் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுறதுக்கு காரணமாக இருக்கும். அதனால 11 முறை அஸ்தோஃபிருல்லா ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹுடைய கருணை கிடைச்சிடும். எந்த ஒரு அமல் செய்யறதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்பதுதான் ரொம்ப சிறந்தது. 11 தடவை அஸ்தோஃபிருல்லா ஓதிட்டு 40 முறை லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து ஓதிய இந்த துவாவை ஓதுங்க. இந்த துவாவை ஓதும் போது யூனுஸ் நபி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, அல்லாஹுடைய பேச்சுக்கு மாறு செய்திருந்தாங்க. அல்லாஹ் ஒரு கட்டளையிட்டு இருந்தா அந்த கட்டளையை விட்டுட்டு அவங்க வேற ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த துவா ஓதுனாங்க. அல்லாஹு அவர்களை என்ன பண்ணா, அந்த கட்டளையை அவர்கள் மீறி செயல்பட்டிருந்தாலும் கூட இந்த துவாவை ஓதுன காரணத்தினால அவர்களை மன்னித்து அவர்களுக்கு சிறந்ததை கொடுத்தான். அதுதான் முக்கியம். மன்னிப்பு மட்டும் கொடுக்கல, சிறந்ததையும் கொடுத்தான். அவர்கள் வந்து இதை ஓதும் போது அந்த திமிங்கலத்துடைய வயிற்றுல இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அதுல இருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான் அல்லாஹ். கொண்டு வந்தது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல வந்து தங்குறதுக்கு அல்லாஹ் வந்து கொடுக்குறான். அந்த தங்குற இடத்துல அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தண்ணிக்கு சௌரியத்தை ஏற்படுத்துறான். அது மட்டும் இல்லாம அந்த திமிங்கலத்துடைய வயிற்றுல இருந்த ஆசிட் வந்து அவங்க தோலை எல்லாத்தையுமே என்ன ஆயிருந்துச்சு, நோயை வந்து ஏற்பட்டுருந்துச்சு. அந்த தோல் நோயை வந்து போக்குறதுக்கும் அல்லாஹ் மருந்து கொடுக்குறான். இத்தனையும் கொடுத்துதான் அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களை காப்பாத்துறான். அதனால நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் உங்க மேல கருணை பொழிந்து உங்க கஷ்டத்துல இருந்து விடுவித்து ஒரு நல்ல வழியை காட்டுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நபி யூனுஸ் ஓதிய துவாவை நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய யார் ஓதினாலும் அல்லாஹ் அவர்களை கஷ்டத்திலிருந்து காப்பாத்துறான்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்னால தாங்க முடியாத கஷ்டத்துல இருக்கிற சிஸ்டர்னு சொல்லிட்டு தான் பலரும் வந்து கமெண்ட் பண்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஜும்மாவுடைய நாள்ல எல்லா கஷ்டத்தையும் போக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நான் சொன்ன மாதிரி 11 தடவை ஸலவாத்து, 11 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், அதுக்கப்புறம் 40 தடவை இந்த துவாவை ஓதிட்டு கடைசியா மறுபடியும் அந்த கஷ்டத்தை முறையிடுங்க. பொதுவா துவா செய்யாதீங்க. எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மையமாக வச்சு நீங்க வந்து அமல் செய்யுங்க. அப்பதான் அந்த விஷயத்துல ஏதாவது ஒரு மாற்றம் உடனே கிடைக்கும். பொதுவா நம்ம கேட்கும் போது அதை நம்ம வந்து வலியுறுத்த மாட்டோம். அதனாலதான் சொல்றோம், குறிப்பிட்ட ஒரு தேவைக்காக இல்ல ஒரு 2 தேவைக்காக நீங்க நியத்து வச்சு இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து ரொம்ப வந்து சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும், ஒழு இல்லாதவங்க ஓதக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. கிடையாது. இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்தாகவே இருந்தாலும் இது துவாவாக இருக்கு. துவா அப்படிங்கிறது தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க, தொழுக கூடாத நேரங்கள்ல கூட, உச்சி நேரங்கள்ல கூட இதை நம்ம ஓதலாம். அதனால நீங்க எப்ப வேணா எந்த நிலையில வேணா இந்த துவாவை நீங்க ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. உங்களுக்காக நான் தொடர்ந்து துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.